பொறாமை ஆசைங்கிறது மலம். பண ஆசை, புள்ள ஆசை, பொருள் சொத்து, பொண்டாட்டி ஆசை, தங்கத்தட்டில் பேண்டாலும் தங்கத்திலேயே பேண்டாலும் பீ பீ தான். இருங்க, சிரிக்காம படிக்கிறேன். ஐயர் தெருவில் நடந்தால் என்ன இனம்னு ஐயர்களும் சரி அவங்க பொண்டாட்டிகளும் சரி கேட்காம இருக்க மாட்டாங்க. மெட்ராஸில், அமெரிக்காவில், கனடாவில் அப்படி கேட்பாங்களான்னு தெரியல. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம வாசிப்பை நேசிப்போம்ல பார்க்க போகிற புக்கு பேர் Engathai. எழுத்தாளர் இமயம் எழுதின புக்கை பார்க்க போகிறோம். இந்த புக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எழுத்தாளர் வந்து இதில் கிராமிய சொல்லாடலை வந்து ரொம்ப அழகாக காட்டியிருந்தார். முதல்ல இந்த புக்கை பற்றி ஒரு அந்த அவுட்லைன் கதை என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு கிராமத்தில் வந்து விநாயகம்னு சொல்லி ஒருத்தர் முப்பத்தி மூணு வயசாகி அவர் நாற்பத்தி மூணு வயசு ஆகிற வரைக்கும் அவர் வாழ்க்கையில் நடந்தது என்னங்கிறத இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. முப்பத்தி மூணு வயசான அவர் வந்து இது வரைக்கும் எந்த வேலைக்கும் போகாமல் படிப்பை முடிச்சுட்டு ஊரில் இருக்கார். அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சி மூணு பேர் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவும் இருக்காங்க. அவங்க எல்லோரும் வயலுக்கு வேலைக்கு போனால் கூட அவங்க அந்த பையனை வந்து வேலைக்கு வ வர சொல்ல மாட்டாங்க வயலுக்கு. ஏன்னா படித்த பையன், இந்த மேலே எக்ஸாமுக்கு ஏதாவது படிக்கட்டும், கவர்மெண்ட் வேலைக்கு போகட்டும், அந்த மாதிரி சொல்லி விட்ருவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கமலான்னு ஒரு விதவை வந்து அந்த ஊருக்கு வர்றாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. அவங்க எப்படி அந்த ஊருக்கு வர்றாங்க அப்படின்னா, அவங்களோட கணவர் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கூலில் வேலை செஞ்சிட்ருப்பார். ஆக்சிடெண்ட்டில் இறந்துருவார். அதனால இவங்களுக்கு வந்து கிளர்க் வேலை கிடச்சிருக்கும். ஸோ அவங்க ரெண்டு பொண்ணுங்களோட ஊருக்கு வருவாங்க. அப்போ அவங்க ரொம்ப அழகாக இருக்கிறதுனால அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்கள், எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்து அவங்க பின்னாடி சுற்றுவாங்க. எப்படியாவது அவங்கள வந்து அடையணும்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ வந்து நம்ம கதாநாயகனாக இருக்கக்கூடிய இந்த விநாயகமும் அதான் பண்ணுவார். ஆனால் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இவரை பிடிச்சிருக்கும். அந்த கமலான்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து விநாயகம் அவரை பிடிச்சிருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இவருக்கு என்ன ஒன்றுன்னா, இந்த ஊரில் வந்து எப்போவுமே எந்த பொண்ணுக்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டார், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் எடுத்து வச்சுருப்பார். ஆனால் முப்பத்தி மூணு வயசில் வந்து அவரையும் அறியாமல் அவருக்கு அந்த பொண்ணை பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இவங்க வீட்டில் சொல்கிற பொண்ணையெல்லாம் அவர் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க மாட்டார். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்பட்டுரும். ஸோ எப்போவுமே அவங்க வீட்டில் போய் இருந்துக்குவாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ பத்து வருஷம் ஆனதுக்கப்புறமா, பத்து வருஷமாகவும் அவர் கல்யாணம் பண்ணாமல் இருப்பார். வீட்டில் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டார். அவங்க சொந்தக்காரங்க சொன்னாலோ அக்கா தங்கச்சி சொன்னாலோ கேட்க மாட்டார். ஸோ இப்படி இருக்கிறவங்க வாழ்க்கை வந்து எப்படி போய் முடிஞ்சது அப்படிங்கிற சொல்லி தான் இந்த கதை. ஸோ இந்த புக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த உறவுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்திரமான ஒரு முடிவு எடுக்க முடியாமல் ஒரு தத்தளிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலைமையிலேயே எழுதியிருப்பார். நாற்பத்தி நாலு வய நாற்பத்தி மூணு வயசு ஆகிற வரைக்கும் கூட அவர் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்க மாட்டார். இவங்களுமே டைரெக்டாக கேட்டிருக்க மாட்டாங்க. கடைசியாக பிரச்சனைன்னு வரும்போது தான் கேட்பாங்க. ஸோ இவங்க இருக்கும்போது மூணாவது மனுஷன் ஒருத்தர் வந்து இவங்க வாழ்க்கையில் வரும்போது என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, அவர் வந்து இந்த பொண்ணு பொண்ணு தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்கும்போது அவர் அதிலிருந்து பிரச்சனை வந்து வீட்டுக்கு போய் விழுந்ததுக்கப்புறமா அவங்களோட அப் அந்த விநாயகத்தோட அப்பா அம்மா அவரோட நண்பர்கள்லாம் அவங்கள எப்படி பார்த்துக்கிறாங்க, எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று அந்த விநாயகம் அவர் அந்த கமலா மேலே எவ்வளோ பொசசிவாக இருக்காங்க. இன்னொன்று ஒரு பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒருத்தனை எவ்வளோ கீழ்த்தரமான எண்ணத்துக்குள்ளே கொண்டு போகும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகமும் படிச்சிருப்பார், கமலாவும் படிச்சிருப்பாங்க. அவங்க விதவை ஆனால் கூட அந்த கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க படிச்சிருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க படிக்க வருவாங்க. அவங்க ஊரில் வந்து அவங்க வீட்டிலேருந்து துணி துவைக்க எடுத்துகிட்டு போகிறவங்க அவங்களோட குழந்தைங்க இங்கே படிக்க வருவாங்க. ஸோ அவங்க படிக்க வந்தோடனே ஓ இவங்கெல்லாம் இவங்க கூட வந்து படிக்கிறாங்களா, இவங்க சொல்லித்தர்றாங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த ஊரில் இருக்கிறவங்க வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க படிக்கிறதுக்கு. ஸோ ஒரு ஊர் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தங்க படிச்சிருந்தாலே அந்த கிராமம் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ அறிவில் வளருதுங்கிறத வந்து ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. ஸோ எனக்கு இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்கிறத விட ஒரு ஆண் வந்து ஒரு பொண்ணு மேலே பொசசிவாக இருந்தால் எப்படி அவங்களோட வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறதும், ஒரு பெண் வந்து தனியாக இருக்கும்போது ஒரு விதவையாக இருக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் வருது, எந்தெந்த விஷயத்தையெல்லாம் அவங்க டேக்கிள் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் எனக்கு பிடிச்ச சில வரிகள் எது எதெல்லாம் எனக்கு பிடிச்ச காட்சிகளாக நான் பார்த்தனோ அதை மட்டும் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ அந்த விநாயகம் வந்து அவங்க காதலில் எவ்வளோ ஈர்த்து அவங்க மேலே இருக்காங்க அப்படிங்கிற சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லைனு, கிளிஜோசிக்காரியன் கையில் மாட்டின கிளியாக மாறிட்டேன், இந்த மாதிரி நிறைய ஒரு சின்ன சின்ன லைனில் வந்து ஒரு கிராமிய நடையோடு எழுதியிருந்தாங்க. வந்து அவர் கடைசியில் வந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு ஒரு முடிவு எடுப்பார். அந்த டைமில் வந்து அவர் அப்பா அம்மாவை பற்றி அவர் நினச்சிக்குவார். அப்போ எனக்கு பிடிச்ச ஒரு லைனு, விஷப்பாட்டில் பார்த்தான் மறு நிமிஷம் எங்கள் அம்மாவை பார்க்கணும், எங்கள் அப்பாவை பார்க்கணும், என் தங்கச்சிகளை பார்க்கணும்னு தோணுச்சு. இப்போவும் எங்கள் அம்மா எனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை நினச்சதும் காரணமே இல்லாமல் மானத்தை பார்த்தேன். மலையை மூக்கு பொடி ஆக்கலாம், கடலை மாட்டுத் தொட்டியில் ரொப்பிடலாம், இதெல்லாம் பெருசு இல்லை, அம்மாவாக இருக்கிறது தான் பெருசு. அப்போ தெரியல, இப்போ தெரியுது. ஸோ ஒரு நல்ல கிராமிய நடையில் ஒரு அழகான ஒரு எப்படி சொல்கிறது, இல்லை வேணாம் விட்டுருவோம். ம் ஒரு நல்ல கிராமிய நடையில் ஒரு அழகான கதை படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புக்கை கண்டிப்பாக தவறாமல் படிங்க. ஒரு நூறு நூற்றி இருபது பக்கம்தான் வரும், சீக்கிரம் படிச்சிடலாம். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, சாவர வரைக்கும் ஒருத்தன் நல்ல ஆளாக இருக்க முடியுமா? அப்படி இருந்தால் அது நடிப்பு.